இன்னொன்று, தலைவர் வழிபாடும் கூடாது, தத்துவ வழிபாடும் கூடாது. தலைவரே வேண்டாம் என்ற பொருள் அல்ல. எந்த அளவுக்கு தலைவரோ அந்த அளவுக்கு தான். வழிபாடு கூடாது. கடவுளையே வழிபடக்கூடாது என்னும் பொழுது தலைவரை என்ன வழிபடுவது? ஆசிரியர் வீரமணி அவர்கள் சொல்லுவார்கள் கூட்டங்களிலே, நமக்கு சொந்த புத்தி வேண்டாம் ஐயா, தந்த புத்தி போதும் என்று. இது என்ன பகுத்தறிவு? நேற்று ஒருவன் புரட்சியாளனாக இருந்தான் என்பதற்காகவே இன்றும் அவன் புரட்சியாளனாக நீடிக்கிறான் என்பதற்கு உத்தரவாதம் இல்லை என்று மாசேத்துங் சொன்னார். அதான் உண்மை. இன்றும் அவன் புரட்சியாளனாக இருக்கிறானா என்ற நடைமுறையில் பார், அதன் பிறகு அவனுக்கு அந்த பெயரை கொடு. தலைமை தேவையே தவிர சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட தலைமையோ திறனாய்வுக்கு அப்பாற்பட்ட தலைமையோ எந்த இனத்துக்கும் தேவையில்லை, எந்த சமூகத்துக்கும் தேவையில்லை. யாரோ ஏற்பவர் ஏற்கட்டும், தமிழினத்திற்கு அப்படி தலைமை தேவையில்லை. அதை போலவே தத்துவ வழிபாடு. ஒரு தத்துவம் வழிகாட்டும், காலப்போக்கில் வழி மறிக்கும். விஞ்ஞானமும் அதுதான். நியூட்டன் பார்முலாவை தாண்டுவதா தாண்டுவதா என்று அவருக்கு பின்வந்த இளம் விஞ்ஞானிகள் தயங்கினார்கள். ஐன்ஸ்டீன் விதியை மீறுவதா மீறுவதா என்று அவருக்கு பின் வந்த விஞ்ஞானிகள் தயங்கினார்கள். இதையெல்லாம் தாண்டித்தான் அறிவியல் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நியூட்டன் இல்லாமல் இல்லை, ஐன்ஸ்டீன் இல்லாமல் இல்லை, அவர்களுக்கு மேலேயும் வளர்கிறது. அவர்கள் சொல்லாததும் வளர் வளர்ச்சிக்கு வந்திருக்கிறது. விஞ்ஞானத்திலும் இப்படித்தான். முன்னவன் சொல்லுவதை விஞ்சக்கூடாது, மீறக்கூடாது என்ற தயக்கம் விஞ்ஞானத்திலேயே கூட இருக்கும். சமூக இயலில், அரசியலில் மிக அதிகமாக மூடத்தனமாக இருக்கிறது. மார்க்சியம் உள்பட சொல்கிறோம். மார்க்சியம் வழிகாட்டும், வழி மறிக்கவும் செய்யும். ஏன்? மார்க்சியம் நமக்கான சில வழிமுறைகளை சொல்லுமே தவிர நம்மை கை கையை பிடித்து அழைத்துக் கொண்டு போகாது. எந்த தத்துவமாக இருந்தாலும் சரி. இதை மார்க்ஸ் சொல்லியிருக்காரா மார்க்ஸ் சொல்லியிருக்காரா என்றால் மார்க்சுக்கு ஜாதி இருந்தது தெரியாது, இந்தியாவில இனம் இருந்ததே தெரியாது. இது நான் சொன்னால் நீ கற்றுக்குட்டி என்று சொல்வார்கள். இ எம் எஸ் நம்பூதிரிப்பாடு சொல்லுகிறார். இந்தியாவில் பல்வேறு தேசிய இனங்கள் இருந்தது காரல் மார்க்சுக்கு தெரியாது. அவர் இந்தியாவை பற்றி எழுதும்போது என்ன எழுதினார்? ஹிந்துஸ், இங்கே இருந்தவர்களாம் ஹிந்துஸ், இந்து மதத்தினர் என்ற பொருளில் அல்ல. இந்த மண்டலத்தில் ஐரோப்பியர் ஆசியர் என்று சொல்வதைப் போல இந்திய மண்டலத்தில் வசிப்பவர்கள் எல்லாம் ஹிந்துஸ் என்று வெள்ளைக்காரன் எழுதி வைத்தார். அதைத்தான் மார்க்ஸ் சொன்னார், ஹிந்துஸ் என்று. தமிழிலே மொழியாக்கம் செய்யும் பொழுது இந்தியர்கள் என்று ஆக்கிக் கொள்கிறோம், அவ்வளவுதான்.
ஒரு பல தேசிய இன மண்டலம் இது என்பது மார்க்சுக்கும் தெரியாது, லெனினுக்கும் தெரிந்ததா என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இந்தியாவை பற்றி எழுதியிருக்காரே தவிர இந்தியாவில் பல தேசிய இனங்கள் இருந்தது தெரியாது. எனவே இந்தியாவில் ஒரு தேசிய இனம் பிரிந்து போவதா வேண்டாமா என்பதை லெனினை வைத்து முடிவு செய்ய முடியாது. தேசிய இனங்கள் பிரிந்து போகக்கூடிய உரிமை உண்டு என்று அவர் பொதுவாக சொல்லியிருக்கார் அல்லவா, அதை எடுத்துக் கொள்ளலாம். இந்தியாவிலே தமிழ்நாடு பிரிந்து போவதா சேர்ந்திருப்பதா என்பதற்கு லெனினோ மார்க்சோ வழிகாட்ட முடியாது. இங்கே வாழ்கின்ற நாம் தான் அதற்கு முடிவு முடிவு காண வேண்டும். எனவே தத்துவத்தை வழிபடக்கூடாது. தத்துவம் நமக்கு வழிகாட்டிய தவிர, இன்னும் சொல்ல போனால் தத்துவம் என்பது ஒரு போர் வாளாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நான் போரிடுகிறேன் சில அநீதிகளை எதிர்த்து என்றால் அந்த போருக்கு அந்த வாள் பயன்பட வேண்டும். அதில் கூர்மை போதவில்லை என்றால் நான் கூர்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் அதை. அப்படியும் அது கூர்மை அடையவில்லை என்றால் அந்த வாளை எட்டி வைத்துவிட்டு புது வாளை ஏந்த வேண்டும். இதுதான் சமூக புரட்சி, இதுதான் தேச விடுதலை, மனித குலத்துக்கு செய்யக்கூடிய சேவை. இதை விடுத்து மார்க்சியத்தை நிரூபிப்பது என்னுடைய வேலை அல்ல. தமிழ்நாட்டை விடுவிக்க, தமிழ் இனத்தை சமத்துவப்படுத்த மார்க்சியம் பயன்பட்டால் எனக்கு போதும், அவ்வளவுதான். பெரியாரை நிரூபிக்க வேண்டிய தேவை தமிழர்களுக்கு இல்லை. பெரியார் தமிழ் மக்களுடைய பார்ப்பனிய எதிர்ப்புக்கு, சமத்துவத்திற்கு பயன்பட்டால் அந்த வகையில் பயன்படுத்திக் கொள்வோம், அவ்வளவுதான். எந்த தத்துவத்தை நிரூபிக்க வேண்டிய கடமை மனித குலத்துக்கு கிடையாது. மனித குலத்துக்கு பணியாற்ற வேண்டிய கடமைதான் தத்துவத்துக்கு இருக்கிறதே தவிர தத்துவத்துக்கு பணியாற்ற வேண்டிய கடமை மனித குலத்திற்கு கிடையாது. எனவே இந்த தத்துவ வழிபாட்டிலிருந்து விடுபட்டாக வேண்டும். இதனால் தத்துவமே வேண்டாம் என்பதில்லை. தத்துவம் எப்படி பயன்படுமோ அப்படித்தான், அந்த அளவுக்கு தான். ஆக்சிஜனும் ஹைட்ரஜனும் சேர்ந்தது தண்ணீர் என்பதற்காக ரெண்டு வாயுக்களை சேர்த்துக் கொண்டே நாம் இருக்க முடியாது. இயற்கையாக கிடைக்கின்ற தண்ணீரைத்தான் பயன்படுத்த வேண்டும். எனவே தத்துவத்தை எப்படி பயன்